இலவ மஞ்சளை புது புது ப்ராடக்டாக பண்ணுறோம். கீழே பாய் இருக்கும், மேலே இலவ மஞ்சள் அட்டாச் பண்ணியிருப்போம்.
ஆ. வெரி வெரி ம்.
பேக் மாதிரி தூக்கிட்டு போகலாம். ஸ்பெஷாலிட்டி என்னென்னா டபுள் பர்பஸ்.
ஆ.
ஒன்று கோரை பாய் வந்து குளிர்ச்சி, அதிலே நம்ம இலவ மஞ்சள் காட்டன் துணி போட்டு இலவ மஞ்சள் போட்டிருக்கோம்.
ஆமாம். சரி.
அப்போ டபுள் குளிர்ச்சி.
ஆ.
கோரைப்பாய் பிரியர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு
நல்ல ஆ. இது இது விலை எவ்வளோ ஆகுதுங்க ஐயா?
இது வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஆல் ஓவர் தமிழ்நாடு கொரியரோட.
சரி. சரி, சரி.
வந்து பியூ போம், பாலியூத்தின் போம்.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஏற்கனவே பெட்டு வச்சுருப்பீங்க, ரொம்ப நாள் ஆயிருக்கும்.
ம். ஆ.
அதை போட்டுட்டு வேறு புதுசு வாங்குவோம் அப்படின்னா பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் கூட வரும்.
ம், ம்.
நீங்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் புதுசாக பெட்டு வாங்க தேவையில்லை.
ம்.
இதை எடுத்து அது மேலே போட்டுக்கலாம்.
ஆ.
நாலு கார்னர்லேருந்து எலாஸ்டிக் இருக்கும்.
ஓ! Right, right, right.
அந்த பழைய பெட்டு மேலே அதை மாட்டிக்கிட்டிங்கன்னா புது பெட்டு மாதிரியே இருக்கும்.
போட்டு விட்டா. Okay, okay, okay.
இது நீண்ட நாள் உழைக்கும்.
நல்லதுங்க. இது இதோட விலை எவ்வளவு?
Courier இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். ஆறுக்கு நாலு சைஸ்.
ஆயிரத்தி ஐநூறு. ஆ.
அடுத்து இது வந்து கோரைப்பாய். இதுவும் பியூ போம் தான்.
சரி.
இது ஃபோல்டிங் டைப்பு.
ஆ, ஆ. Okay, okay.
இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பாயிலேருந்து பெட்டை தனியாக பிரிக்கலாம்.
ஆ. Okay, okay. Ah, ah. Very good, very good. ஆ, Velcro போட்டிருக்கீங்க.
ஆமாம், இப்போ வாஷ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் இதை தனியாக வாஷ் பண்ணிக்கலாம்.
நல்லது, நல்லது. ஆ. தனியாக வாஷ் பண்ணிக்கலாம்.
ஏன் இப்படி போட்டோம்னா, இதை வந்து லேடிஸ் வந்து வாஷ் பண்ணும்போது வெயிட் ஓவராக இருக்கும்.
ஆ. ஆ, ஆ. Correct, correct.
ரெண்டாவது, பாய் வந்து ரொம்ப நேரம் வெயிலில் காயக்கூடாது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
பெட்டு ரொம்ப நேரம் ஆகும் காய.
த த தப்பு இல்லை.
அப்போ பாயை ஃபஸ்ட்டு எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
ஆமாம். ம், ம், ம்.
அதனால் லைஃபு கூட வரும்.
நல்லது, நல்லது.
அதுக்காக நம்ம தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டிருக்கோம்.
சரி, சரி. ஆயிரத்தி ஐநூறு Courier.
ஆயிரத்தி ஐநூறு கொரியரோட இந்த மாதிரி கையடக்கமாக தூக்கிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி பேபி பெட்டு இதுவும் நம்மள்கிட்ட கிடைக்கும்.
பேபி பெட். ஆ. சரி, சரி.
பியூர் இலவ மஞ்சள் தூய்மையான காட்டன் துணியில் போட்டிருக்கோம்.
ஆ, ஆ.
இளம் குழந்தைகளுக்கு சாஃப்டாக இருக்கும்.
ரொம்ப என்ன என்ன விலை இது?
கொரியரோட அறநூறு.
வெரி குட்ங்க. வெரி
இது வந்து சுத்தமான இலவ மஞ்சள் ஆறுக்கு மூணு, ரெண்டாயிரத்தி அறநூறுபா.
ம். ஆ. Very good. ஆ. இலவம் பஞ்சுங்கிறது எப்போதுமே வெயிட்லெஸ் தான்.
ஆமாம், தொ தொடும்போதே கூ கூலிங்காக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும்.
ம், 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 ம்.
இது வந்து ஹாஸ்டல் பெட்டு பியூ போம் ஆறுக்கு மூணு, தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம். சரி. ம். Very good, very good. என்ன விலை இது?
இது வந்து ஆறுநூற்றி இருபத்தஞ்சி.
சரி.
இது வந்து இலவம்பஞ்சு பில்லோ, எக்ஸ்ட்ரா கவர் கொடுத்துருக்கோம்.
ம். ம். ஓகே.
உள்ளே ஒரு துணி கொடுத்துருக்கோம், வெளியில் ஒரு கவர் கொடுத்துருக்கோம்.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
இதோட விலை ஐநூறுரூபா Courier உட்பட.
வெரி குட். ஆ. சரி, சொல்லுங்கள்.
இது வந்து பியூ போம்லே இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்சோம் இல்லையா, அது மாதிரி தான்.
ஆமாம். ஆ.
ஆனால் இது வந்து குல்ட்டி டைப்பு.
ஆ, ரைட்.
கோரப்பாயில் குல்ட்டி யாரும் போடல, நம்ம தான் போட்டிருக்கோம்.
ஆ, ஆ.
இதையும் அந்த மாதிரி வெல்க்ரோ பிரித்து இது பண்ணிக்கலாம். இந்த
பிரிச்சுக்கிற மாரி. ஆ, ரைட், ரைட், ரைட். சரிங்க, சரிங்க. இது என்ன விலை அது?
இது வந்து ஆயிரத்தி ஐநூறு.
சரி.